ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமியார்களுடைய ஆட்சிக்கு சாமியார்னா நல்ல சாமியார் இருக்காங்க, விவேகானந்தர் மாதிரி. ஆனால் நித்யானந்தா மாதிரி சாமியார் இருக்காங்க. ஒரு தடவை என்னை பட்டிமன்றத்தில் ஒரு பேச்சாளர் கேள்வி கேட்டான், மக்களுக்கு அதிக நன்மை செய்தவர் நித்யானந்தாவா விவேகானந்தரா அப்படின்னு கேட்டான். நான் என்ன சொன்னேன்? உடனே விவேகானந்தருக்கும் நித்யானந்தருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நான் சொன்னேன். விவேகானந்தர் சீடர்களால் அவர் எல்லோராலும் பாராட்டப்பட்டார், ஆனால் நித்யானந்தா சீடிகளால் பாராட்டப்பட்டார்னு. சீடினா நீங்கள் காம்பேக்ட் டிஸ்க் இல்லை, சீடருடைய பெண்பால் சீடி. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் இன்னொரு கதையும் சொன்னார். என்ன காரணம்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன கதை. அவர்கிட்ட வந்து ஒரு அஞ்சாறு சாமியார்கள் சீடர்களாக இருந்தாங்க. அவனுங்களாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த ச சீடர்கள்லாம் குருவானவர் குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறான். ஐயா, நாங்களாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த வேலைக்கு யாராவது ஒரு அம்மாவை வேலைக்கு வச்சிங்கன்னா எங்களுக்கு இந்த சமைக்கிற வேலை இல்லாமல் போயிடும், அதனால் ஒரு பெண்ணை வேலைக்கு வைங்க அப்படின்னாங்க. அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார், வேணாம்டா, நீங்கள்லாம் சாமியாரை வந்தவங்க, பெண்ணை வேலைக்கு வச்சா உங்களுக்கு சொல்ல முடியாது, யாராவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா என் மடமே கேவலமாக போயிரும்டா அப்படின்னா. அதெல்லாம் நாங்கள் தப்பு பண்ண மாட்டோம், நாங்கள்லாம் உங்களுடைய சீடர்கள் அப்படின்னோடனே அப்போ அந்த குரு சொல்லியிருக்காரு, நான் ஒரு பரீட்சை வைக்கிறேன், அதை வச்சு நான் முடிவு சொல்கிறேன்டான்ட்டு ஒரு ரூமுக்குள்ளே அவனுங்களை பூரா நிறைய உப்பு போட்ட உப்புமா ஒரு ரெண்டு பிளேட்டு நிறையா சாப்பிட விட்டுட்டு ஒரு ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சிட்டார். யார்? சீடர்களையெல்லாம். உப்பு போட்ட உப்புமாவை சாப்பிட்டா ராத்திரி பூரா தாகம் எடுக்கும். அது உள்ளே இருக்க தண்ணி குடத்தை பூரா வெளியில் எடுத்து வச்சுட்டு சாணி தண்ணியை கரைச்சி ரெண்டு குடத்தை வச்சுட்டார். இவனுங்களுக்கு தாகம் எடுக்குது எடுக்குது எடுக்குது, தாகம் தாங்க முடியல, நாக்கெல்லாம் வறண்டு உள்ளுக்க போகுது. என்னடா தண்ணி தேடி தேடி பார்க்குறாங்க, கடைசிக்கு சாணி தண்ணி தான் இருந்துச்சு. தாகத்துக்கு அதை எடுத்து குடிச்சிருவோம்டான்னு குடிச்சிட்டாங்க. காலையில் குரு வந்தார். நான் சொன்னேன்ல, தாகம்னு வந்தால் சாணி தண்ணியை கூட நீங்கள் குடிப்பீங்கடா, அதனால தான் நான் வேலைக்காரம்மாவை வைக்காமல் விட்டேன், வச்சிருந்தா அந்த அம்மாவை நீங்கள் என்ன பாடுபடுத்தியிருப்பீங்க, அதனால தான் என்னன்னா குருவே வாழ்க, நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வேலைக்காரம்மாவை வைங்க, நாங்கள்லாம் இளம் சாமியார்கள்னு.
அந்த சாமியார்கள் இருந்த அந்த உத்தரப்பிரதேசத்தில் சாமியார்களால் தான் இந்த நாட்டை ஆள முடியும் என்ற நிலையை மாற்றி ராமர் கோயில் கட்டிய அந்த பகுதியில் இருந்த ஐந்து தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா தோல்வி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் ராமரையே ஏமாற்றி ஓட்டுக்காக பயன்படுத்திய பாஜகவுக்கு கிடைத்த தோல்வி. ஆனால் நம்ம தானை தலைவர் டாக்டர் கலைஞர் ஜாதி மத பேதமற்ற ஒரு சமுதாயம் உருவாகணும்னு நினைச்சார். அந்த ஜாதி மத பேதமற்ற ஒரு சமுதாயம் எப்படி உருவாகும்? இன்னைக்கு ஜாதியை சேர்ந்த உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவர்களெல்லாம் சொல்கிறாங்க, நமது ஜாதிக்கார பையன்கள் நம்ம ஜாதிக்கார பிள்ளையை தாண்டா கட்டணுங்கிறான். ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் என்னைக்காவது இப்படி உங்கள் ஜாதிக்காரங்கள்ட்ட சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்கார பிள்ளையை தான் கட்டணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரன் அரிசி கடையில் தான்டா வாங்கணும் அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரன்ட்ட தான் முடி வெட்டணும் சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரன்டைய கடையில் தான் துணி வாங்கணும் சொல்லியிருக்கீங்களா? நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரன் கையால் தான் சோறாக்கி சாப்பிட்ணும்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? ஒரு ஹோட்டலில் யார் சமைச்சு கொண்டு வந்தாலும் சாப்பிட்றோமே. இந்த ஜாதி மத பேதத்தை ஒழித்த ஒரு தலைவர் யார் என்றால் ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம் என்று சொன்ன முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். கலைஞர் சொன்ன இன்னொரு அருமையான கதையை சொல்கிறேன். ஆறு அழகான பெண்கள் வெளியூர்லேருந்து கொண்டு வந்த பெண்களை நிப்பாட்டி, ஒரு இளைஞனை கொண்டு வந்து நிப்பாட்டி, இந்த ஆறு பெண்களில் ஓன் ஜாதி பெண் எதுன்ட்டு கண்டுபிடிச்சி அதை கட்டிக்கிடான்ட்டார். ஆறு பேரும் அம்புட்டு அழகு. இந்த பிள்ளைய பார்த்தா நயன்தாரா மாதிரி இருக்கு, இன்னொரு பிள்ளைய பார்த்தா சமந்தா மாதிரி இருக்கு, இன்னொரு பிள்ளைய பார்த்தா திரிசா மாதிரி இருக்கு. எல்லாம் அழகாக இருக்கேடா, இதில் எது நம்ம ஜாதின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலையே. எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குங்க, அந்த பொண்ணை கட்டி வைங்க அப்படின்ட்டு ஒரு பொண்ணை பிடிச்சிட்டான். இது நம்ம ஜாதியாக இருக்குமா இருக்காதா தெரியலையே அப்படின்னு பார்த்தா அது வேற ஜாதி பொண்ணு. என் தலைவர் தான் சொன்னார், அழகுக்கு ஜாதி கிடையாதுரா, கல்விக்கு ஜாதி கிடையாதுரா, உணவுக்கு ஜாதி கிடையாதுரா, எதிலுமே இல்லாத ஜாதியை மனிதன் எதற்கு மனதில் சுமக்க வேண்டும் என்பதற்காக என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் உருவாக்கியது தான் சமத்துவபுரம் என்ற அந்த அற்புதமான மக்கள் நலத்திட்டம். இந்தியாவிலேயே அனைத்து ஜாதிக்காரர்களும் ஒரே இடத்துல குடியிருக்கணும் என்று உருவாக்கி அந்த சமத்துவபுரம் கண்ட அந்த தலைவருடைய மக்கள் நலத்திட்டம் தான் அவருக்கு பெயர் வாங்கி கொடுத்ததுன்னு இவங்க சொல்றாங்க. இல்லை, ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம் என்ற அந்த கொள்கை தான் கலைஞருக்கு பெயர் வாங்கி கொடுத்ததுன்னு இவங்க சொல்றாங்க. நிறைவா நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி தீர்ப்பு சொல்றேன்.
ஒரு வீட்டில் கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துருச்சு. சண்டை வந்து அவன் கோவத்தில், ஏ போடி எங்கள் ஒப்பையன் வீட்டுக்கு போடி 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 அப்படின்னு துரத்தி விட்டான். போயிட்டு அந்த அம்மா வேகமாக கோச்சிட்டு போயிட்டு திருப்பி வந்துருச்சு. அவன் வீட்டில் உட்காந்துருக்கவன் மகனை கூப்பிட்டு, எங்கடா உங்கள் அம்மா துரத்தி விட்டுவிட்டு என்னைய கேட்டா, டேய் உங்கள் அம்மா எங்கே இருக்கான்னு போய் பாட்டு வாடா அப்படின்னு வெளியே பார்க்குறான். அவங்க இந்த அம்மா கோச்சிட்டு போனது திருப்பி மரத்தடியில் தான் உட்காந்துருக்கு. எப்பா அம்மா இங்கே தான் இருக்காளா, அவள் என்னைய விட்டுட்டு எங்கடா போவா அப்படின்ட்டு வாமா அப்படின்ட்டு போய் உங்கள் அப்பா, டே உங்கள் அம்மாவை நான் சாப்பிட கூப்பிட்றேன்னு கூப்பிட்றேன் அப்படின்னா உங்கள் அம்மாவுக்கு என்னன்னு தெரியும் அப்படிமா. உடனே அவன் வந்து சொல்கிறான் அவங்க அம்மாட்ட, ஏம்மா அப்பா உன்னைய சாப்பிட கூப்பிட்றாரு அப்படின்னா உனக்கு என்னன்னு தெரியும்னு சொல்ல சொன்னாருங்கிறான். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கோடு வேடு வச்சுருப்பாங்க போல இருக்குது, சாப்பிட்றதுன்னா அதுதான்ட்டு. அவன் அப்படியே வந்து அவங்க அம்மாட்ட சொன்னோன்னா அந்த அம்மா சொல்லுது, இந்த ஆள் வேறு பசி தாங்க மாட்டேன், கோ ஏதாவது ஹோட்டலுக்கு கீட்டலுக்கு போய் தொலைஞ்சான்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்து சாப்பாடு போடுற நேரத்தில் அந்த சாப்பாட்டை போட்டுட்டு அந்த அம்மா பாட்டுக்கு போயிடுச்சுன்னா இவன் பாட்டுக்கு சாப்பிட்ருவான். சாப்பாட்டை போட்டுட்டு முன்னால் குத்த வச்சு உக்காந்துச்சு. எதுக்குடா திருப்பி உக்காடுறா அப்படின்னு பயந்துக்கிட்டு, நீ எந்திரிச்சு போடி நான் சாப்பிட்டு, இல்லை இல்லை குழம்பு குழம்பு ஊற்றணும்ல அப்படின்ட்டு சோத்தை போட்டு பிணைஞ்சு ஒரு வாய்க்கிட்ட கொண்டு போனேன். வாய்க்கும் கைக்கும் விடுற வர்றா இடையில, உன்னைய கட்டி நான் என்னத்தை கண்டேன். யோ இப்போ தானடி கொதிச்சுட்டு போயிட்டு வந்த, அதுக்குள்ளே சண்டையா ஏண்டி இப்படி சோத்தை தின்னுக்கிறேன், அப்புறம் தின்னுக்கிறலாம், உன் கூட வாழ்கிறதுக்கு பேசாமல் இருந்துக்க, என்னடி என்னன்னு சொல்லி தொல்லடி. நீயும் பக்கத்து வீட்டுக்காரனும் ஒரே கம்பெனியில் தானே வேலை பார்க்குறீங்க, ரெண்டு பேரும் ஒரே சம்பளம் தானே வாங்குறீங்க. அவன் டிவிஎஸ் ஃபிஃப்டியை மாற்றிட்டு புது பைக் வாங்கிட்டு அவன் சம்சாரத்தை பின்னால் உட்கார வச்சுக்கிட்டு இந்த பெருங்குடியவே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு திரியிறான். எனக்கு வகுத்தெரிச்ச தாங்க முடியல. இவ்வளோதானடி பைக்கு தானே, அரை மணி நேரத்தில் கொண்டு வரேன்டிட்டு பதினஞ்சு வட்டிக்கு கடனை வாங்கி பைக்கை மாலை போட்டு கொண்டு வந்துட்டான். உடனே அந்த அம்மா சொல்லுது, பைக்கை வாங்கிட்டு வந்தது பெருசு இல்லை, ஏற்ற வீட்டுக்காரி பார்க்குற மாதிரி இந்த பெருங்குடியை சுற்றி அஞ்சு ரவுண்டு வா, சரி மல்லிகைப்பூ வச்சுட்டு வா அப்படின்ட்டு பட்டு போட கட்டிட்டு பின்னாடி உட்காந்து இடுப்பை இறுக்க பிடிச்சிக்கிச்சு. பெண்கள் பின்னால் உட்காந்துருக்கிறத வச்சே அவங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இறுக்க வயிற்றை பிடிச்சிருக்காங்கன்னா இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்குன்னு அர்த்தம். அவன் சட்டை காலரை மட்டும் பிடிச்சிருக்குன்னா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த பெல்ட்டில் இருக்க லூப்பில் மட்டும் விரலை மாட்டிக்கிட்டு இருக்குன்னா கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். பின்னால் கம்பியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குன்னா பத்து வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். கம்பியே பிடிக்காமல் உட்காந்துருக்குன்னா இருபது வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். உளுந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து சாவம், அதில் என்னடா அப்படின்னு இடுப்பில் கையை போட்டுட்டு அது வாட்டுக்கு ஓட்டிட்டு போகிறேன். ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் பதினஞ்சு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது வண்டி. பதினஞ்சாந்தேதிக்கு பிறகு அறுபதுக்கு மேலே போக மாட்டேங்குது.
இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு நாற்பதுலேயே ஓட்டுறேன். மாமா ஓட்டு மாமா ஓட்டுறேன்டி, ஏன் அவன் திருக மாட்டேங்கிற? ஒன்றாந்தேதி ஆனோன்னா டிஓ கட்டணும் முடியும் பதினஞ்சாயிரம் ரூபா. ஆக்சிலேட்டரை திருகுனா பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம்னு கேட்குது. கியரை மாற்றுனா ஒன்றாந்தேதி டியூ கட்டணும் டியூ கட்டணும்னு கேட்குது. பிரேக்கை மிதிச்சா கட்டாட்டி புடிங்கிட்டு போயிடுவாங்க கட்டாட்டி புடிங்கிட்டு போயிடுவாங்கன்னு காதில் கேட்குதுடி. நான் எப்படி வேகமாக ஓட்டுறதுன்னு. இது ஒரு காலத்தில் நடந்துச்சு. இப்போ கணவன் கேட்குறான், பக்கத்து வீட்டுக்காரி மாதிரி எனக்கு பைக் வாங்கி குடுறீன்னு சொன்னேன்னு அவள் சொல்கிறா, பேங்க்கில் நீ லோன் வாங்க வேணாமியா, மகளிர் சுய உதவி குழுவில் நான் லோன் போட்டு உனக்கு பைக் வாங்கி தரேயான்னு சொல்லி ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு பைக் வாங்கி தர்ற அளவுக்கு பொருளாதார சுதந்திரத்தை தந்த மகளிர் சுய உதவி குழு என்ற திட்டத்தை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். பராசக்தியிலே பெண் விடுதலைக்காக பேசிய கலைஞர். அவர் வசனம் எழுதிய படங்கள் பூரா பாருங்க, பெண்களை ப பெண்கள் சம்பந்தமான தலைப்பாக தான் இருக்கும். ராஜகுமாரி, மருதநாட்டு இளவரசி, ராஜா ராணி, அதே மாதிரி பராசக்தி அப்படின்னு பெண்கள் தலைப்பாவே தான் இருக்கும். மந்திரி குமாரி, அதுவும் பெண்ணை தலைப்பு தான். இப்படி பெண்களுடைய விடுதலைக்காக அவர் கொள்கை வகுத்தது மட்டுமல்ல, அதை திட்டமாக மாற்றி இன்று அந்த திட்டத்தை தொடர்ந்து தன் வாழ்க்கையில் தன்னுடைய ஆட்சியிலே கடைபிடித்து பெண்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு பள்ளியில் படித்த பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்ற புதுமை பெண் திட்டத்தை பயன்படுத்தி இன்னைக்கு நான்கு லட்சம் பெண்கள் கல்லூரியில் அதிகமாக படிச்சிட்டு இருக்காங்கன்னா அது என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் வகுத்து கொடுத்த கொள்கை நலமா மக்கள் நலமா முடிவு செய்யணும். ஒரு விளக்கை நீங்கள் எடுத்து பெண்கள் பயன்படுத்துகிற பொருளை வச்சே தீர்ப்பு சொல்கிறேன். ஒரு விளக்குக்கு திரி இருக்கும், எண்ணெய் இருக்கும், கொளுத்துனா வெளிச்சம் வரும். அந்த விளக்கின் எண்ணெய் போல தான் கொள்கை, இடையில் இருக்கும் திரி போல தான் கட்சியின் தொண்டர்கள், அதில் உருவாகும் வெளிச்சம்தான் மக்கள் நலம். கொள்கை என்ற எண்ணெய் இல்லாட்டி அந்த வெளிச்சத்தில் நாம் வெளிச்சத்தை கொண்டு வர முடியாது. இதை அனைத்தையும் இணைக்கின்ற தொண்டன் என்ற திரி இல்லாவிட்டாலும் விளக்கு எரியாது. அந்த விளக்கையும் திரியையும் வெளிச்சத்தையும் ஒன்றாக பாவித்த கட்சி தலைவராகவும் ஆட்சி தலைவராகவும் சிறப்பாக செயல்பட்ட ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அந்த கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கும் திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரிதும் வழிகாட்டுவது கலைஞர் இரண்டு கண்களாக பாவித்த இயக்கமும் மக்கள் நலமும் என்று சொல்லி இரண்டு கண்களும் கலைஞருக்கு கொள்கை வளமும் மக்கள் நலமும் என்று தீர்ப்பளித்து கலைஞரின் கொள்கை வளமும் மக்கள் நலமும் திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரிதும் வழிகாட்டியது என்று தீர்ப்பு சொல்லி இந்த அருமையான பட்டிமன்றத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டிய எங்கள் அருமை சகோதரர் பெருங்குடி ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் மாசு அவர்களுக்கும், வருகை தந்து தொடர்ந்து கேட்டு ரசித்த ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.